வவ்வால்.
வவ்வால்?
Yes, Batman.
திருநெல்வேலியிலிருந்து வந்த பொண்ணுங்கப்பா.
நாங்க மூணு பேரு, எங்களுக்கு பயம்ன்ற என்னன்னே தெரியாது. எங்க போனாலும் அங்க ஒரு கல கலக்குவோம் அந்த ஊரை.
சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
வருதா?
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன், நானும் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பாருங்க பாருங்க பாருங்க, என்ன கொஞ்சம் திரும்பி பாருங்க.
அதே பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
மதுரைக்கு வந்தமா, மீனாட்சியை கும்பிட்டோமா, மட்டன் தோசை சாப்பிட்டோமான்னு போனா யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை.